இல்லைங்க, நிஜமாவே அப்படி தான் நான் யோசித்தேன். கூப்பிட்டு இங்கே என்னப்பா இது மாதிரிலாம் பண்ணிட்டேன், இனிமேல் இது மாதிரி செய்யக்கூடாது, அவ்வளோதான், போயிட்டு வாங்க. பதிப்பாளரையும் கூப்பிடணுன்னாரு. அவர் எதுக்குங்க, என்னங்க இது, இது மாதிரி அவர் தான் இதை எழுதி கொடுத்துட்டாருன்னா நீங்களும் இது மாதிரி செய்யலாமா அப்படி இப்படி இழுத்தடிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆக்கி அவருடைய ரோதனையால் விட்டு போய் இனிமேல் எழுத மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி போயிட பண்ண கூடாதா? சொன்ன உடனே போட்டிங்களாமே புக்கெல்லாம் அப்படின்னு அவரையும் கூப்பிட்டு கௌரவிக்கணும் அப்படின்னாரு. ஸோ அது ஒரு மாதிரி ஒத்தாச்சு, ஒத்துக்கிட்டாச்சு. அப்புறம் அது மாதிரி ஏற்புரை ஒன்று பண்ணணும் அப்படின்னாரு. என்ன சொல்லணும்? நீங்கள் எது வேணால் சொல்லுங்கள், ஏற்புரையாக இருக்கணும், அவ்வளோதான். எவ்வளோ நாழி பேசலாம், நீங்கள் எவ்வளோ நாழி வேணால் பேசுங்க, நாங்கள் பத்து நிமிஷம் தான் இருப்போம் அப்படின்னாரு. அதனால் பத்து நிமிஷத்துக்கு தான் முயற்சி பண்ணியிருக்கேன். பத்து நிமிஷத்துக்குள்ளே என்ன சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி தோராயமாக யோசிச்சு, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லோரும், நாளைக்கும் வரணும். லேப்லேருந்துலாம் நிறைய கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்களும் லேபில் வரணும் நாளைக்கு. சுதர்சன்லாம் ரொம்ப கௌரவமாக என்ன சொல்லியிருக்காரு, அவரும் நாளைக்கு நண்பராக இருக்கணும் தொடர்ந்து. அதனால் பத்து நிமிஷத்துக்கு மட்டும் புக்கில் என்ன இருக்குன்னு ஒண்டி சொல்கிறேன், ஏன் இதை மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அப்புறமா நீங்களே யோசிச்சுக்கோங்க இது மாதிரி செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம். எனக்கு தமிழில் ஆர்வம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் இருந்த மாதிரி தெரியல. என் தமிழ் வாத்தியார்கிட்டலாம் கேட்டிங்கன்னா இவனா இப்படியா, இப்படிலாம் ஒரு காரியம் இவனால் வந்துருச்சாங்கிற மாதிரி வருத்தம் தான் படுவாங்க. என்னோட நிறைய நல்ல மாணவர்கள் இருந்திருக்காங்க தமிழில். எனக்கு தமிழில் ஆர்வம் அப்படிங்கிறது சுதர்ஷனோட குறைவு தான். சுதர்ஷன் என்னோட ஸ்ரீரங்கத்து நண்பர், பல வருஷங்கள் நண்பர். அதனால் தமிழ் ஆர்வத்தினால இதை செய்யணும்னு நினைக்கல நான், ஏதோ அமைஞ்சுது, அவ்வளோதான். தற்செயல் தான். சுஜாதா எழுத வந்த மாதிரியே தான் அது ஒரு தற்செயலான நிகழ்வு. இது எழுதணுங்கிறது ஆர்வம் எனக்கு. எழுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு ஆங்கிலத்திலலாம் எழுதி முயற்சி பண்ணி ஒரு பத்து வருஷமாக எழுதி பார்த்து அங்கே ஒன்றும் பேராது அப்படின்னு என் மனைவி மூலமாகவே கேள்விப்பட்டு தான் அப்புறம் விட்டுட்டேன். அவங்களும் வந்திருக்காங்க. பாப்பாவே ரொம்ப என்னோட நல்லா கவிதை எழுதுது ஆங்கிலத்தில். ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்மளை மிஞ்சினவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு புரியாமல் வேறு ஏதாவது செய்யணும்னு தான் தமிழில் எழுத ஆரம்பித்தேன். எனக்கு அங்கே ஒரு போட்டி இல்லை அங்கே, அதனால தான் செஞ்சேன். தமிழில் Science எழுதணும் அப்படின்னு நினச்சது வந்து இங்கிலீஷ்லலாம் எழுதின அப்புறம் தான் இதை முயன்றேன். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் தான். படத்திலேயே இருக்க அந்த நிகழ்வு, ஒரு நிகழ்வு.
ஸ்ரீரங்கம் போனால் அப்படி பக்கத்தில் ரோட்டில் பஸ்ஸில் ஏறதுக்கு முன்னாடி பசங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க. அங்கே இஆர்ஐ ஸ்கூல்னு வெளில போய் பஸ் ஏறி போய் படிக்கிற இடம். ஸ்ரீரங்கம் ஸ்கூல் வந்து பாய்ஸ் ஹை ஸ்கூல், சுஜாதா படித்த ஸ்கூல் பாய்ஸ் ஹை ஸ்கூல் ஸ்ரீரங்கம். அது வெளில போய் படிக்கணும்னா அது மெயின் கார்டு கேட்லேயோ வேறு எங்கேயோ போய் படிக்கணும்னா இஆர்ஐ ஸ்கூல். அந்த மாதிரி இந்த பஸ் எங்கே போகுது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு நம்மளை கேட்பாங்க பன்னெண்டாவது பசங்க. இல்லைம்மா நீ ஸ்கூலில் படிக்கிறல்ல என்ன அப்படின்னா அது அந்த ப்ராப்ளம் அங்கே தான் இருக்குது. தமிழ் படிக்க வரல, அது ரெண்டாவது மொழிங்கிறது வேறு ஏதோ ஆயிடுச்சு. ஆங்கில வழி கல்வி படித்தது ஆங்கிலத்தில் தான் படிக்கிறது. மேத்ஸே கணிதத்தையே ஆங்கிலத்தில் தான் படிக்கணும். நான் படித்த பொழுது இங்கிலீஷே தமிழ் தான் சொல்லித் தருவாங்க. அந்த மாதிரி இங்கிலீஷ் வாத்தியார்லாம் இருந்தாங்க எங்களுக்கு, எனக்கு தெரியும். இது எனக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம். நான் இப்படி இல்லை, நானும் இங்கிலீஷ் மீடியம் தான், ஆங்கில ஊடக கல்வி தான் பயன் பண்ணேன். எங்கள் ஸ்கூல்லேயே தமிழ் மீடியம் இருந்தது, ஒரே ஒரு செக்ஷன் தான் இங்கிலீஷ் மீடியம், அதில் தான் நான் படித்தேன். அதுக்காக தமிழை விட்டுறல. சாதாரணமாக பேச முடிகிற தமிழ் கூட பேச முடியாமையோ இல்லை படிக்கக்கூடிய விஷயங்களை படிக்க முடியாமையோ போகிற அளவுக்கு எனக்கு எந்த தலைகுனிவும் இல்லை தமிழ் மொழியில். எனக்கு அந்த ஒரு விஷயம் எனக்கு பக்கத்தில் இருக்கிற பையன், பன்னெண்டாவது பையன், பஸ்ஸில் நிற்கிற பையன், பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற பையன், இந்த பஸ் எங்கே போகுதுன்னு பார்த்து சொல்லுங்கன்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா தமிழ் எழுதியிருக்கு இதில், அதை படிக்க வரல அவனுக்கு. அவன் பன்னெண்டாவது வரைக்கும் படித்தா என்ன, படிக்காமல் இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தமிழ்நாட்டு உள்ளே இருந்துச்சு. இதுக்காக மற்ற மொழி படிக்கக்கூடாதுன்னோ இது வேற ஏதோ ஒரு மற்ற மொழிகளோட ஒரு துவேஷமோ அப்படிலாம் சொல்ல வரல. இது ஆங்கில வழியாக படிங்க, படிச்சுட்டே போங்க, இதில் எந்த குறையும் இல்லை. அதுதான் எனக்கு முக்கியமாக பட்டுது. தமிழ்லையே ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுல வந்து எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. நிறைய விஷயம் நான் யோசிச்சது இங்கே ஐஐடி ப்ரொஃபஸராக பதினோரு வருஷம், இங்கே பதினோராவது வருஷம் ஆக போகுது. முன்னாடி இதுக்கு முன்னாடி பிஹெச்டிலாம் பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். பேசும்பொழுதோ பழகும்பொழுதோ என்ன இது என்ன சொல்ல வருது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வருதுன்னா அதை தமிழில் யோசிச்சு பார்க்குறதுல இருக்கிற ஒரு மேம்பட்ட புரிதல்னு கூட சொல்லலாம். அது வந்து தாய்மொழியான புரிதல், தாய்மொழி வழியாக வர புரிதல். அந்த புரிதல்லேருந்து தான் அறிதல் தொடங்கும். அதுக்கப்புறம் தான் அது அதை ஏன் விடணும் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் இது உனக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இந்த மூணே மூணு வச்சுருக்கேன். ஏன், எதற்கு, எப்படின்னு. ஏன் வந்து இதனால தான் இந்த மாதிரி ஒரு சிறு பொறியிலேருந்து தான் ஆரம்பிச்சது. இது மாதிரி இதை செய்யணும். அகநானூறு, புகழ் புறநானூறுலாம் நிறையா நானூறு இருக்குது. என்னால் முடிஞ்சது அறிவியல் ஆயிரம் ஆயிரம் கட்டுரை எழுதி பார்த்துடணும் வருஷத்துக்கு. வருஷத்தில் ஒரு ஐம்பது கட்டுரை எழுத முடியும், வாரத்துக்கு ஒன்றுன்னா. இருபது வருஷம் இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே வேலையில் ஒரு இருபது வருஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு வேறு எதுவும் சங்கடம் இல்லை இல்லைன்னா அதுக்குள்ளே ஆயிரம் கட்டுரைகள் எழுதி பார்த்துடணும்னு தான் இருக்கேன்.
அது எங்கே போய் சேரும், என்ன சேரும், என்ன ஆகும், அதை பற்றிலாம் யோசிக்கலைன்னா யோசிக்கிறதாவும் இல்லை. இது மாட்டுக்கு இருக்கணும், இது இதனால ஏதாவது நடக்கும், தன்னால் நடக்கும், அவ்வளோதான் எனக்கு சொல்ல பண்ணுறதுக்காக பண்ணுது. அது மாதிரி ஒரு யோசிச்சு ஆரம்பிச்சது தான் இது, தமிழில் அறிவியல் எழுதி பார்க்கலாமே அப்படின்னு. ஸோ அதில் தான் இந்த ஈஸியாக பண்ணுறது இப்போ இணையத்தில் பண்ண முடியுங்கிறதுனால ommachi டாட் நெட் அப்படின்னு ஒரு இடத்த சும்மா நம்மளாக தொடங்கி அதில் சும்மா அறிவியல் அப்படின்றத வந்து இந்த ரீய அடைப்புக்குள்ளே போட்டு அவியல்ங்கிற மாதிரி வரா மாதிரி தான் எழுத ஆரம்பித்தேன். ஏதோ தோணுனதெல்லாம் தான் எழுதிட்டு போனேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி இப்படி ஆயிடுச்சு. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில வருஷம் ஆச்சு. எப்படி இதை செய்யணும், தமிழ் அறிவியலை கொண்டு வரணும்னா என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பல பல வகையிலையும் இருக்குது. ஒரு ஸ்பெக்ட்ரம், அது ஒரு நிறை மாலை, இந்த நிற மாலை, அது அது ஒரு எக்ஸ்ட்ரீம்லேருந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இதை செய்யலாம். ஒரு அப்படியே தமிழ் மேலே இருக்கிற வெறி, ஒரு அந்த ஆர்வம் இல்லை, வெறி, ஒரு ஃபேன் இல்லை, ஒரு ஃபெனாட்டிக். அந்த எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது அது மாதிரி ஆகிடும். வாஷ்பர்ன் அப்படின்னு ஒரு ஆங்கில பெயரே வரக்கூடாது, அது துடைத்தெறிவாளன்னு மாற்றணும் அப்படிங்கிற அளவுக்கு அப்படிதான் எழுதணும். தமிழில் தான் எல்லாத்தையுமே எழுதணும், யோசிக்கிறதே அப்படி தான் யோசிக்கணும் அப்படின்றதே அப்படி ஒரு குரூப் இருக்குது. அவங்க அது வந்து ஒரு அந்த குரூப் தேவை. அவங்க அவங்க வந்து கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் குரூப் இருக்கணும், எல்லாருமே இருக்கணும். இதில் டெமோக்ரஸியில் எல்லாரும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு ஒரு குரல் இருக்கணும். அதை மாதிரி நான் செய்யலை. ஆனால் இதில் இந்த புக் புக்லேயோ இல்லை நான் என்னோட முயற்சியிலையோ அது மாதிரி செய்யலை. அறிவுத்துறையை அணுகும் பொழுது, அறிவுத்துறை எனி எனி அணு அறிவுத்துறை, கர்நாடிக் மியூசிக்லாம் எழுதியிருக்கேன்னாரு. அது மாதிரி என்ன துறையாக இருந்தாலும் சரி, Science தான் இல்லை, எக்கனாமிக்ஸில் எழுதினாலும் சரி, இல்லை வேறு அதர் ஹியூமானிட்டிஸில் வேறு ஏதோ ஒன்று லிட்ரேச்சரில் ட்ரை பண்ணாத வரைக்கும் மற்ற எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுக்கு போகிற அப்ரோச் வேறையாக இருக்கணுங்கிறது நான் நினைக்கிறேன். ஃபார் இன்ஸ்டன்ஸ் Science இல் மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். எலக்ட்ரான் அப்படின்னா நான் எலக்ட்ரான் தான் வச்சுருக்கேன். எழுதும்போது எலக்ட்ரான் தான் எழுத ட்ரை பண்ணுவேன். அது ஏன்னா காரணம் இருக்குது. எலக்ட்ரான்ங்கிறதே ஃபார் இன்ஸ்டன்ஸ் எலக்ட்ரான்ங்கிறதே உடனே உடனே அவன் அப்படியே ஆராய்ந்து அறிவுபூர்வமாக எலக்ட்ரிசிட்டிலேருந்து எலக்ட்ரான் கொண்டு வரல. எலக்ட்ரான்னா சும்மா மர பிசின், உண்மையான மீனிங் வந்து அவ்வளோதான். அவன் வில்லியம் கில்பர்ட் வந்து எலக்ட்ரான்னு பேர் வச்சது வந்து அங்கேருந்து கொண்டு வந்தார். அது ஏதோ பிசின் ஒட்டுறது ஒட்டும், அவ்வளோதான். அது எங்கேருந்தோ கொண்டு வந்து சேர்த்து விட்டார் எலக்ட்ரான். அவன் அப்படியே பிடிச்சிக்கிட்டான், எலக்ட்ரான் எழுதிட்டே போகிறான். ஸோ அது வந்து ஒரு பெரிய லாஜிக்கலாக யோசிச்சு இங்கிலீஷில் கொண்டு வரல. அவன் இருந்த வார்த்தையை சட்டுன்னு ஒரு மாறுவி சொல்ல வந்துட்டாங்க, ஏதோ எழுதிட்டாங்க. எது எலக்ட்ரான் அப்படின்னா சொல்லி தான் ஆகணும். இதுதான் இப்படி செய்யும், இப்படி இப்படி இருக்கும், அது ஒரு நெகட்டிவ் சார்ஜோட இருக்கும், அது அட்டாம்குள்ளே இருக்கும் அப்படின்லாம் சொல்லி தான் ஆகணும். வெறும் எலக்ட்ரான்னு சொன்னதுனாலே ஏதோ ஒன்று புரிஞ்சிடாது உங்களுக்கு முதல் தடவை அணுகும்போது. அது அதனால அப்படியே வச்சுக்கிட்டேன்.
அதை மின்மம்னு எழுதலாம். அது ஒரு கலை சொல்லாக்கமாக சில பேர் கொடுத்துருக்காங்க நமக்கு. அது தமிழில் நிறையா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. தன்னார்வ ஆர்வலர்கள் தான், சில பேர் தமிழ் யூனிவர்சிட்டிலேருந்து எல்லாமும் செஞ்சுருக்காங்க. நிறைய அது மாதிரி இருக்குது. ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக திரட்டியிருக்காங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை, கரெக்டான வார்த்தை தான். மின்மம் அப்படின்னு சொல்கிறது வந்து சொல்லலாம் தான். அது மாதிரி அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, மின் துகள், துகளில் வந்து அப்படி ஒரு அம் விகுதி சேர்த்து சொல்கிறது வந்து கம்பம் அப்படின்னு அப்படி சொல்கிற மாதிரி. அதுக்காக கம்பர் மரியாதை குறைவாக கம்பம்னு சொல்லணும்னு இல்லை, அந்த மாதிரி ஒரு அம் விகுதி. அது எழுத்த பக்கம் கம்பரை வந்து அப்படியே மாற்றி ஸ்டிக்கர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. கம் கம்புனா ஸ்டிக்கு, மரியாதையாக ஸ்டிக்கர் அப்படின்னு. ஜோக்கு தான், சிரிக்கலாம், ஒன்றும் பயக்க வேண்டாம். எலக்ட்ரான்ங்கிறது வந்து அதனால் எப்படி தமிழில் எழுதினாலும் மின்மம்னு எழுதினாலும் எலக்ட்ரான் எழுதினாலும் முதல் தடவை சொல்லும்போது என்னன்னு சொல்லி தான் ஆகணும். அதனால நான் மின்மம்னு முயறலை. அப்படியே எலக்ட்ரானே இருந்தாலும் நான் எப்படி அது என்னன்னு எழுதி தான் ஆகணும். அதனால அப்படியே வச்சுருக்கேன். அது மாதிரி தான் இந்த நேனோ, அதை சொல்ல தான் போகிறேன் அடுத்தது. இல்லை, நேனோனா நேனோனே தான் வச்சுருக்கேன். எப்படியும் நேனோனா என்னன்னு சொல்லி தான் ஆகணும். அதை ஒரு அதி நுண் அப்படின்னு எழுத முடியும் தமிழில். அழகான வார்த்தைகள் அமைப்பு தான். அதுக்கெல்லாம் எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர் வசந்தகுமார் தான். அதெல்லாம் உடனே ஒரு வார்த்தை சொல்லிடுவார், சரியான வார்த்தை தமிழில் அடிச்சிடுவார். அதெல்லாம் தாண்டி தான் அது எலக் இங்கே எலக்ட்ரான்ங்கிறது எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி தான் நேனோ நேனோனே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் முயற்சி பண்ணேன் இதை. ஸோ அந்த மாதிரி தமிழாக்கம் தான் பண்ணியிருக்கேன் சயின்ஸை அப்ரோச் பண்ணும்பொழுது. அதே மாதிரி ஏற்கனவே இது இதெல்லாம் நான் என் ஸ்கூலில் படித்தது, இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாலும் பக்கத்தில் இன்னொரு பையனோட டிஸ்கஸ் பண்ணும்போது தமிழ் மீடியம் பையன் அவன் தெர்மோகப்புள் அப்படின்னா அது வெப்ப மின் இரட்டை. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிரான்ஸ்லேஷனாக இருக்கும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். தெர்மோ கப்புள், தெர்மோ கப்புள் தெரிஞ்சவங்களுக்கு அது என்னன்னு புரியும். தெர்மோ கப்புளை நேராக பார்த்தவங்களுக்கு தெரியும், ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். வெப்ப மின் இரட்டை ரெண்டு இருக்கணும், அது நிச்சயமாக ரெண்டு ஒயர் இருந்தே ஆகும், அதில் அது சேர்ந்து இருக்கிற இடம். அது அதனால் அது மாதிரி யோசிச்சு தான் அதை இதை பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்லைட்லி மேம்பட்ட புரிதலாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க தமிழில். இந்த மாதிரி தமிழாக்கம் பண்ணவங்க வெப்ப வெப்பம்னா ஏதோ ஒரு ஹீட்டுப்பா, ஏதோ ஒரு வெப்பம், ம் மின் இரட்டை, மின்னுனா மின்சாரம், மின் இரட்டை ரெண்டு இருக்கணும்.
இது ரொம்ப கஷ்டம்.
ஏதோ அது அந்த வார்த்தையை சொல்லும் போதே ஏதோ உனக்கு ஏதோ கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து தமிழாக்கம் பண்ணுறாங்க இந்த மாதிரி தெர்மோகப்புள்னு பண்ணதுனால.
நான் நல்லா கற்பனை பண்ணியிருக்கேன்ல, அதை புரிஞ்சுக்கும் போது கரெக்டாக கம்பெனி கொடுக்காம பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது எனக்கு அந்த புக்கில் வரும்பொழுதோ இல்லை என்னோட விஷயங்களை நான் சொல்ல ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால், சொற்கள் ஈக்குவலன்ட் சொற்கள் இருக்குன்னு தெரிஞ்சால் யோசிக்க உபயோகிக்க தயங்கலைனா.
அது கரெக்டாக டூ டேஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். நானும் அடிக்கடி பார்க்குறேன்.
இந்த மாதிரி வெப்ப மின்னிரட்டைன்னு போட்டால் பயந்து பயந்துருவாங்களா படிக்கிறவங்கன்னா உடனே ப்ராக்கெட்டில் என்ன இங்கிலீஷும் அதையும் கொடுத்துருக்கேன்.
அறிவியல் வரைக்கும் ஒரு பரிந்துரை செய்யறது அறிவியல் வந்து அந்த.
அப்படி செஞ்சது தான் ஃபார் இன்ஸ்டன்ஸ் சில இதெல்லாம் ரூபி கோல்டு அப்படின்னு வரும், நேனோ கோல்டு அப்படின்னு இருக்குது. நேனோ புக்கை படிக்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஸோ ரூபி கோல்டுனா நமக்கு ரூபினா நமக்கு ரத்தனம்னு இருக்குது, நமக்கு எல்லாம் நவரத்தனங்களும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரூ ரூபி கோல்டு அப்படியே ரத்தன தங்கம் அப்படின்னு எழுதியிருக்கேன்.
அது ஒன்றும் பெரிய நானாக பண்ண புது சொல்லலாம் கிடையாது. அதே மாதிரி தான் டச் ஸ்க்ரீன். டச் ஸ்க்ரீனுக்கு இப்போ புதுசாக எழுத முடியும் அப்படின்னா தொடுதிரை, டச் ஸ்க்ரீன், தொடு திரை, அது அது ஒரு நல்ல தமிழாக்கம். அதெல்லாம் நான் செய்யலை, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. சட்டுன்னு எனக்கு தோணுனதையும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி யாரோ கொடுக்குற வார்த்தைகள், பேசும்போது வர வார்த்தைகள், அடுக்ககம் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க, ரொம்ப அழகான அடுக்கு அகம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற புதுசாக புழங்குற சொற்களை உபயோகிக்க தான் பார்த்துருக்கேன். மேல் மேலே சொன்ன அந்த தமிழாக்கம் மட்டும்தான் பண்ண ட்ரை பண்ணல. ஸோ ஒரு ஜனரஞ்சகமான மொழி நடையாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் செஞ்சது. இதை எதுக்கு அப்படின்னா, இது மாதிரிலாம் எதுக்கு செய்கிற அப்படின்னா, அது வந்து ஒரே காரணம் அவ்வளோதான். இது வந்து இதனால தமிழை வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கல, அப்படின்னு சொல்லவே வரல. இப்போ இருக்கிற தமிழர்கள் அப்படியே படிக்கணும். இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற அறிவியல் துறைகள் எந்த விஷயத்தையும் எங்கேருந்தும் கொண்டு வந்து அப்படியே கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்போம் அப்படின்னு எழுதினா மட்டும் பத்தாது. எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா அதை இப்படி தான் கொண்டு வருவேன்னு ஒரே வழியில் சொல்லக்கூடாது. அதுதான் சொல்ல வரேன். எல்லாத்துக்கும் முதல்ல தமிழ் வார்த்தை கண்டுபிடி, அதுக்கப்புறமா கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், அப்படி நீ கொண்டு வரதுக்குள்ளே அது பழசாக போயிடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அது நல்லா தெரியும், ரிசர்ச் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது விஷயம் அப்படின்னு. அதனால் அது ஒரு இன்டர்நெட்டுங்கிறத நெட்டுன்னே எழுதலாம் அப்படின்னா வலைன்னு எழுதலாமா அப்படின்னா யோசிக்கிறதுக்குள்ளேயே நெட்டு வளர்ந்துருது. அந்த மாதிரி சொல்கிறேன். அதனால அதை எப்படியாவது முதல்ல கொண்டு வந்துருங்க, ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்துருங்க, அப்புறம் இங்கே உட்காந்து உடச்சிக்கங்க, எப்படி கரெக்டாக சொல்லலாம், இன்னும் மேம்படுத்தி சொல்லலாம், அடுத்த சந்ததிக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது அதுதான் என் நோக்கம். அதனால அதை தான் சொல்லுவேன். தமிழ் வளர்க்குறதுக்கான முயற்சின்னு நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக நம்ம இப்போ இருக்கிற தமிழர்களுக்கு லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ, எங்கெங்கோ என்னென்னவோ ரிசர்ச்னு படிக்கிறோம், ஒரு ஒரு ஃபீல்டில் ஐஐடியில் பண்ணுறோம், அதை ரிசர்ச்னு பண்ணுறோம், அடுத்த ஒரு லெவலில் உடனே பண்ணி பேப்பர்லாம் எழுதுறோம், எல்லாமே இங்கிலீஷில் தான் எழுதுறோம். அதை நேராக எங்கேயோ பக்கத்தில் அம்மா அப்பா வீட்டில் கேட்டாங்கன்னா என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்க. நம்ம நமக்கு நம்ம தெரிஞ்ச அம்மா தான், அதனால தான் கேட்கவே மாட்டாங்க என்ன பண்ணுறேன்னு. அப்படி ஒருவேளை கேட்டாங்கன்னா சட்டுன்னு சொல்ல முடியணும். ஒரு பேச்சு பேச்சு மொழியில் சொல்ல முடியாத அளவுக்கு நீ அப்படி என்ன பண்ணிட்ட அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சதே இல்லை. என்னால் நான் என்ன பண்ணுறேன்றதை சொல்ல முடிஞ்சே ஆகணும் எனக்கு. ஸோ என்னை என் பாப்பா கிட்டேயோ ஒய்ஃபுக்கிட்டேயோ இல்லை எங்கள் வீட்லேயோ யார்கிட்டயோ நான் என்ன ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது உடனே சொல்ல தெரியணும் எனக்கு. சாதாரண மொழியில், பேச்சு மொழியில இருந்தால் பரவாயில்ல, முன்ன பின்ன ஆங்கில வார்த்தைகள் வந்தால் பரவாயில்ல அப்படின்னா இப்படி முயற்சி பண்ணியிருக்கேன். அதனால தான் இது இதோட ஒரு கேவியட்டையும் சொல்லணும். இது நிச்சயம் இலக்கியம் வளர்க்குறதுக்கு இல்லை. இலக்கியம் வந்து தமிழ் இலக்கியம்னா தமிழில் தான் இருக்கணும், அதுவும் என் கருத்து தான். அது அதில் மாற்றம் கிடையாது. ஆங்கில இலக்கியத்தை வளர்க்குறேன்னு அதை பிரெஞ்சு மொழியில் எழுத முடியாது, அதில் பிரெஞ்சு கலப்படத்தோடு எழுதணும்னு நினைக்க முடியாது. அது மாதிரி தான் இருக்கும். தமிழ் இலக்கியம் வளர்க்கணும், இலக்கியத்தை ஏதோ செய்யணும் அப்படிங்கும்பொழுது, நாவல் எழுதணும் அப்படிங்கும்பொழுது அதை எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். அது அவங்க எழுத்தாளரோட சுதந்திரம். அது அவர் எப்படி என்ன தீவிரமான காவியமாகவும் எழுதலாம், அதை எந்த மொழி நடையிலையும் எழுதலாம், அது தமிழில் தான் இருக்கணும். அறிவுத்துறையை கொண்டு வரும்போது தேவை இருக்குது.
ரொம்ப அவசியமான தேவை இருக்கு இங்கே. எல்லாத்தையும் சீக்கிரமாக தாய்மொழியில் சட்டுன்னு ஒரு புரியிற மாதிரி லெவல்லையா அது சொல்லுப்பா அப்படின்ற அது ரொம்ப தேவையாக இருக்குது. அப்போ பொழுதுதான் நான் சொல்கிற இந்த லாஜிக்லாம் செல்லுபடியாகும். ஸோ இது இவ்வளோ நாள் சொன்ன சொன்னது வந்து ஏன் எதற்கு எப்படிலாம் அறிவியல் துறைக்கு இல்லை அறிவு துறைக்கு எப்படி அதை தமிழில் பண்ணலாங்கிற என்னோட கருத்து தான். இது மாதிரி தான் செஞ்சுட்டு போகிறேன். ஸோ இது இந்த பேக் ட்ராப்பில் பத்து நிமிஷம் ஆயிடுத்து தான், இப்போ சங்கடப்படாதீங்க. நிறைய ரெண்டு மூணு பேர் ஏந்து போயிட்டாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுது, இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் சொல்லிடுறேன். ஸோ இந்த பேக் இந்த பின்புலத்துலேருந்து தான் இந்த புக்ஸை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ நேனோ ஒரு அறிமுகம் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ஒரு அறிமுகம் தான். இது ஒரு just an introduction to what it is. ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா ஆங்கிலத்தில் நிறையா இருக்குது. நேனோ Science, நேனோ இன்ட்ரோடக்ஷனுங்கிறதுலாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஓடிட்டு இருக்கிற விஷயம் தான். நேனோ இன்ட்ரோடக்ஷனுங்கிற புக்கே இப்போ ரொம்ப ஒரு பெரிய தலானி சைஸ்க்கு வந்துடுது. ஸோ அது மாதிரி அளவுக்கு இங்கிலீஷில் எழுதிட்டாங்க அதை. ஸோ இதில் இப்போ நான் ட்ரை பண்ணது வந்து இது வந்து ஒரு முன்னுரையில் இருக்கிற விஷயங்கள் இந்த திரையில் நீங்கள் பார்க்குறது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது மாதிரி நேனோ வைரஸ் பைனரி அப்படின்லாம் தான் எழுதியிருக்கேன். அதாவது பைனரினா இரண்டடி மானம்னு எனக்கு தெரியும். அது அப்படியே வைரஸ்னால் நுண்ணுயிர்னு எழுத முடியும் டக்குன்னு. அது மாதிரிலாம் இருக்க வேணாம், பேச்சு மொழியில் என்ன பேசுகிறோமோ அப்படி தான் இருக்கணும்னு ஆட்டோ அப்படின்னு ஆட்டோன்னு தான் எழுதியிருக்கேன். ஸோ அப்படி தான் முன்னுரையிலேருந்து தொடங்கியிருக்கோம். அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஜனரஞ்சகமாக உள்ளே கொண்டு போகணும், சரளமாக உங்களை படிக்க வைக்கிறது. இதெல்லாம் ஈஸி தான், யார் வேணால் படிக்கலாம், வாங்க வந்து படிங்க. சாதாரணமாக ஆனந்த விகடன் படிக்கும்போது அப்படியே லைட்டாக இதை புரட்டுனீங்கன்னா இதில் ஒரு கருத்து தான் இது அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணது தான் இது. ஸோ அங்கே தான் அதனால தான் சொல்கிறேன், அந்த உள்ள உள்ளடக்கத்தின் வசன நடையும் கோமாளி உடையும் அறிவியல் துறையின் தீவிரத்தை உள்வாங்க எதுவாக்கும் குதூகல மனநிலை தான் பாவனைகளையும் தான் எழுதியிருக்கேன். இதுக்கே பயந்து போகிறவங்களாம் இருக்காங்க. இது இந்த மாதிரி தமிழில் எழுதினாலே இது ரொம்ப தமிழில் ரொம்ப கஷ்டமாக எழுதுற நீ அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அது என்னால் இல்லை, அவங்க கஷ்டம் என்னால் இல்லை. அதாவது எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு இந்த பாப்பா சொல்லிட்டே இருப்பா. அது என் அதுக்கு நான் காரணம் இல்லை, அந்த மாதிரி தான் அது. அது போர் அடிக்கிறது அவங்களுக்காக போர் அடிக்குது. அது மாதிரி இதையே படிக்க முடியலன்னு சொல்கிறது அவங்களோட படிக்க முடியல அவங்களாலேயே, அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இவ்வளோதான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேனோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைக்கிள் பெடல் பிரேக் அப்படின்லாம் வைக்கிற மாதிரி தான் நேனோ நேனோனே வச்சிருக்கு. பட் நேனோனா என்னன்னு சொல்லி தான் ஆகணும். எது நேனோ டெக்னாலஜி, எது நேனோ டெக்னாலஜி, எது நேனோ Science அப்படின்லாம் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி முயற்சி பண்ணது தான் இது. ஸோ ஏற்கனவே நுண் அப்படின்னா நுண்ணோக்கி, மைக்ரோஸ்கோப்னா நுண்ணோக்கின்னு இருக்கு, மைக்ரோனா நுண் அப்படின்னு இருக்கு. ஸோ நேனோனா அதி நுண் அப்படின்லாம் அதோட சிறியது அப்படின்னு சொல்லலாம். அணுவுக்குள் உள்ளே அப்படிங்கிறது ஆழ்வார் பிரயோகம். அணுவுக்குள் உள்ளே, அவர் வந்து அணு அணுவுக்குள்ள ஏற்கனவே எலக்ட்ரான் இருக்கு, அணுவுக்குள் உள்ளேங்கிறார் அவர். அது வந்து ஆழ்வார் பிரயோகம் அது. அப்படின்னா அது அவர் சப்பட்டாமிக் பார்ட்டிகல் மட்டும் சொல்லல, அந்த சப்பட்டாமிக் பார்ட்டிகல் உள்ள இருக்கிற ஸ்ட்ரிங் தியரி வரைக்கும் சொல்றாரு அவர். அதுக்குள்ள ஒரு சைஸை சொல்றார், ஒரு ஸ்ட்ரிங்னு சொல்லலை, அந்த சைஸை சொல்றார் அவர் ஏற்கனவே. அதனால அணுவுக்குள் உள்ளேங்கிறதே நானோ லெவலுக்கு போயிட்டார் அவர்.
ஆ அந்த குவாண்டம் லெவலில் சொல்கிறத அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். எங்கேயோ மூவாயிரம் வருஷம் முன்னாடி இப்போ பாசுரம்லாம் படித்தார் சர்வானந்தம்.
அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்.
ஆ அதனால அது அந்த மாதிரி யோசிக்க முடியும் நம்மளால். இப்போக்கி இப்போ சட்டுன்னு அப்படியே நேனோனே வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கு. ஏன்னா என்னன்னு சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ உள்ளடக்கம்னு பார்த்தீங்கன்னா அதனால் எல்லாமே அப்படி நேனோன்னு தான் வச்சுருக்கு. முதல்லயே எடுத்தோடனே எது நேனோ எது நோனோ அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அது மாதிரி ஒரு கலவையாக தான், நான் கலவையான இங்கிலீஷு தெலுங்கு நமக்கு ப பழ பழகின மொழியில தான் அப்படியே எழுத பார்த்துருக்கேன். ஸோ நேனோ ஒரு வரலாறு கொடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு அறிவியல் விளைவு, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the book பார்த்தீங்கன்னா நேனோ பொருள்னா என்ன, கண்ணுக்கு தெரியாத பொருள் அப்படின்னா காஃபியில் சர்க்கரை ச கலந்து சாப்பிட்டாலும் நேனோவாக தான் இருக்கும் அது. அது அப்போ உடனே நேனோ ஃப்ளூயிடா, ஒரு நேனோ பாய்மமா அது அப்படின்னா அது இல்லை தான், அது மாதிரி ஆகாது. அது ஒரு கொலாய்டாக இருக்கணும். ஏன் நேனோ பொருள், எது நேனோ பொருள், கண்ணுக்கு தெரியாத நேனோ தான் நேனோ பொருளா, மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியுமா, அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் நேனோ டெக்னாலஜினா என்ன, தொழில்நுட்பம்னா என்ன, எது நேனோ டெக்னாலஜி, எல்லாமே நேனோ டெக்னாலஜியா சொல்கிறதெல்லாம் இப்போ திடீர்னு எல்லாரும் அப்படியே நேனோனே பேசிகிட்டு இருக்காங்களே எப்படி. அதுக்கப்புறம் ஒரு இயற்கையில் நேனோ, முன்னாடியே நேனோ இருக்கா, ஃபார் இன்ஸ்டன்ஸ் இந்த சிலந்தி பட்டு நம்ம தெரியும், சிலந்தியோட எச்சிலேருந்து தான் அந்த சிலந்தி வலையோட இது வருது அப்படின்னு. அது எப்படி நேனோ, ஏன் நேனோ, அது எந்த நேனோ சைஸ்லேருந்து எப்படி அந்த மைய சிலந்தி இழை வருது அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி எழுதியிருக்கு. சில தாமரை இலையில நமக்கே தெரியும், தாமரை இலை மேலே தண்ணி ஒட்டாதுங்கிறது நம்ம பார்க்குற விஷயந்தான். ஸோ நம்மளோட கண் பார்வையில் இருக்கிற அந்த ஸ்கேலில் இருக்கிற ஒரு நிகழ்வு அது எப்படி நேனோ விளைவுனால தான் நடக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு தாமரை இலையை ரொம்ப அப்படியே அதி நுண்ணோக்கி வழியாக பார்த்தீங்கன்னா எப்படி அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அது மேலே எப்படி முள் படுக்கை மேலே படுத்துப்பாங்க, உங்களுக்கு மேலே உடம்புல குத்த குத்தாமல் மேலோட்டமாக படுத்துட்டு இருப்பாங்க, முள் முள்ளாக இருக்கும், அதுக்கு மேலே அப்படியே இருப்பாங்க, உள்ளே போகாது, சதைகளில் குத்தாது, அப்படியே இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி எப்படி தாமரை இலை அது மாதிரி ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது எப்படி முள்ளு முள்ளாக இருக்குது, அது மேலே தண்ணி திவலை எப்படி அப்படியே நிற்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது நேனோ, நேனோவில் தான் அது புரியும் உனக்கு, இப்படி தான் இருக்குது தாமரை இலைன்னு. பரப்பு வழவழன்னு இல்லை, சொர சொரன்ட்டு அது அப்படி ஒரு அதெல்லாம் ஒரு நேனோ எஃபெக்ட் எப்படி வந்து ரெகுலரான ஸ்கேலில் நம்ம பார்க்குற ஸ்கேலில் இந்த விஷுவல் ரெசல்யூஷனில் எப்படி it emanates அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை இயற்கையில் நேனோ அப்படின்ற ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கில் அதெல்லாம் சுதர்ஷன் சார் சுவரில் பல்லி எப்படி ஒட்டுகிறதுன்னு அதுக்கு தலைப்பு ஏன் பள்ளி கொன்றீரையான்னு வச்சுருந்தேன். அது ஒரு ஏன் பள்ளி கொன்றீரையா கொண்டீரையா பாட்டோட ஒரு ஸ்லைட் மாடிஃபிகேஷனாக வச்சுருந்தேன் அதை. ஸோ நேனோ புரிதல்ங்கிறது அது மாதிரி தான் எழுதியது. வண்ணத்து பூச்சியின், அதுதான் அந்த அட்டையில் இருக்குது, வண்ணத்து பூச்சியின் நிறமற்ற வானவில் அப்படின்னு. நிறமற்ற வானவில் வந்து சுஜாதாக்காக வச்சது. அவர் ஒரு கதை எழுதியிருக்காரு அது மாதிரி தலைப்பில். ஸோ வண்ணத்து பூச்சியின் நிறமற்ற வானவில்னா அந்த வண்ணத்து பூச்சி அங்கே பார்க்குற அந்த கலர், வண்ணத்து பூச்சியோட கலர் வந்து கெமிக்கல் கலர் இல்லை, அது வந்து ஃபிசிக்கல் கலர். அதோட ரெக்கையை ஃபார் இன்ஸ்டன்ஸ் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அப்படியே தீபாராதனை தட்டு மாதிரி இருக்கும், அப்படியே முள் முள்ளாக நிறையா அந்த ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு அடுக்குலையும் அங்கே மேலே பார்க்குற அந்த வரி வரியாக இருக்குல்ல, பிசுறு பிசுறாக இருக்கிற மாதிரி ஒரு இலை மாதிரி இருக்குது, அந்த ஒன்று ஒன்றுலையும் லைட் பட்டு வெளில போகிறதுனால அது ஒரு ரிஃப்ளெக்ஷன்னால உங்களுக்கு இந்த கலர் வருது. ஸோ இது வந்து it's not a chemical colour, பிக்மெண்ட்னால வர கலர் இல்லை. இது வந்து நீங்கள் நேனோ மைக்ரோ நேனோ லெவலுக்கு சைஸுக்கு டென் பவர் மைனஸ் நைன் ஸ்கேலுக்கு வரைக்கும் மைக்ரோஸ்கோப்பால் ரெக்கையை பார்த்தா தான் முதல்ல அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்குன்னே தெரியும். அதனால தான் இந்த கலர் தெரியுது வெளியில் பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேனோ டெக் நேனோ டெக்னாலஜி வந்து நேனோ Science வந்து அதுக்கப்புறமா அதை அப்படி பா வண்ணத்து பூச்சி ரெக்கையை இது மாதிரி பார்க்கலான்னு தெரிஞ்ச அப்புறம் தான் இந்த புரிதல் வந்திருக்கு நமக்கு. இரிடெசன்ஸ் அப்படிம்பாங்க இதுக்கு பேர் ஃபிசிக்ஸில். So it's a physical colour, not a chemical colour. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் நானோ முடிவுகள், சரி இந்த துறை எங்கே போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மும்மூர்த்தி துகள் அப்படின்னு ஒன்று வச்சு, அது ஒரு ட்ரைஃபெக்டா பார்ட்டிகல் அப்படிம்பாங்க இங்கிலீஷில். அது எதுக்கு இங்கிலீஷில் எழுதணும்னு சும்மா நம்ம ஒரு மும்மூர்த்தின்னு ஒரு ஒரு காயினேஜ் பண்ணி அது மாதிரி எழுதியிருக்கோம். So it's just an introductory stuff. என்ன சொல்ல முக்கியமான விஷயம் சொல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இது எதுவுமே நீங்கள் தமிழ் படிக்க தெரிஞ்சால் போதும். அண்ட் ஒரு ஏழாவது எட்டாவது வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் படிச்சிருந்தீங்கன்னா போதும். அதை தாண்டி சட்டுன்னு நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, இங்கே உட்காந்துருக்க மாட்டீங்க, நிச்சயமாக எனக்கு தெரியும் அது. ஸோ அதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை இதை படிக்கிறதுக்கு. அந்த மாதிரி லெவலில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது ஏன்னா இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, யாருக்கு சார் இது புரியும் இந்த புக்கு? படிக்கிற எல்லாருக்கும் புரியும் சார், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதை படிக்க துணிஞ்சிட்டிங்கன்னா நிச்சயம் புரியும் தான். அதுக்கு மேலே ஒன்றும் பெரிய பிரம்ம பிரயத்தனம் இல்லை, இது பாகீரத பிரயத்தனமும் இல்லை. ஸோ அதுதான் முதல்ல முக்கியமாக சொல்ல சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி இது ஒன்றும் ரிசர்ச் புக்கெலாம் கிடையாது. நிறைய ரிசர்ச் விஷயங்களை எப்படி ஈஸியாக அறிமுகப்படுத்தலாங்கிற அட்டம் பண்ணுற விஷயம் தான். ஏன் அது ரொம்ப தேவை. இப்போ லேட்டஸ்ட்டாக நேனோவில் என்ன நடக்குதுப்பா உலகத்தில் அப்படின்னா அது ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இருக்கணும். இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா, இல்லை எம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, இல்லை பிடெக் லெவலில் வேறு காலேஜில் பார்க்குறாங்க, இல்லை ஸ்கூல் லெவலில் ஏதோ பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் என்ன படிக்கணும் இப்போ மேலே நான் அப்படின்னு நினைக்கும் பொழுது இதெல்லாம் இருக்குது பார்த்துக்க, உனக்கு பிடிச்சது அப்புறம் படி அப்படின்னு சொல்லும்போது அது தாய்மொழியிலேயே சொன்னால் என்ன அப்படின்னு அந்த தாய்மொழியில் சொன்னோம் அப்படின்னா அது அப்படியே ரொம்ப கடைந்தெடுத்த ஒரு கெட்டி தமிழ் அப்படிம்பா என் பொண்ணு. அவ கெட்டி தமிழ்னா ரொம்ப புரியாத தமிழ்னு அர்த்தம் அவளுக்கு. ஸோ அந்த மாதிரி தமிழில் இருக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அட்டம் பண்ணது தான் இது. ஸோ இது ஒரு புக்கு. அதே மாதிரி ஏலியன்.